Yazhpanam கண்டி பிரதான வீதியின் வவுனியா பகுதியில் போலீஸ் மோட்டார் சைக்கிளை மோதி தப்பிச் சென்ற லொரியின் சாரதி இன்று சனிக்கிழமை காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை லொரி ஒன்று மோதிவிட்டு தப்பிச் செல்லும் காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் பரவி வந்தது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் போலீஸ் உத்தரவை மீறி பயணித்த லொரியொன்று போலீஸ் மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீஸ் அதிகாரிகள் இருவரும் வீதியோரம் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிள் லொரியின் அடியில் சிக்கிக் கொண்டதால் லொரியை வீதியிலேயே கைவிட்டுவிட்டு சாரதி அருகில் தப்பிச் சென்றுள்ளார். இந்த காட்சி வீதியில் இருந்த மற்றுமொரு வாகனத்தில் சாரதியால் காணொலியாக எடுக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான லொரியின் சாரதி வவுனியா பூவோயா பாலத்திற்கு அருகில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த 2 போலீஸ் அதிகாரிகளும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட லொரியின் சாரதியை வவுனியா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.